ஒரு சினிமா கூட்டம், ஒரு இப்பதான் நாடக கோஷ்டி மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்டை பத்தி கேட்கவே வேண்டாம், காசை வாங்கிட்டு அவங்க அடிமையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதிகாரமும் இல்லாமல் அரசியல்வாதிகளால் ரொம்ப நாளா இருக்க முடியாது. இப்ப வந்திருக்கவங்க அப்படி கிடையாது. அவங்க எல்லாருமே தங்களுக்கான வளர்ச்சியை மட்டும்தான் பாக்குறாங்க. கட்சியோட வளர்ச்சி, கட்சியோட கொண்டிருக்கிறாங்க. அதே நீங்க மத்த கட்சி எல்லாம் நீங்க பாருங்களேன், முந்தைய காலகட்டத்துல ஜெயிச்சு பணம் தின்னு கொட்டை போட்ட தலைவர்கள்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடியவர் அவர் திருமதி Radha Devar மேம் அவங்க. வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதமடைகிறோம். மேடம், அரசியல் களம் 2026 எதிர்பார்ப்புக்கு மேலாக ரொம்ப ஹாட் அண்ட் பிரஷர் எகிர தொடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெற்றி கூட்டணின்னு வர்ணிக்கப்பட்ட திமுக இருந்து ஏதாவது கட்சி வருமானு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க, கூட்டணியா இருக்கும், நாங்க மிகப்பெரிய கூட்டணின்னு சொன்ன என்டிஏல அதிமுக ஐக்கியமாகி இருக்கும் இந்த நேரத்துல என்டிஏவில் இருக்கும் ஒவ்வொரு கட்சிகளாக வெளியே போறாங்க. இன்னொரு பக்கம் பலம் பொருந்திய கட்சியான பாமக பிளவுபட்டிருப்பது என்டிஏவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பலத்தை இழந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் உண்மையும் கூட அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. விக்கெட் தொடர்ந்து அதிமுகவில் இருந்து வெளியே வர காத்திருப்பது ஏன்? இந்த விக்கெட்டை யார் எடுக்கிறாங்க மேடம்?
இப்ப நீங்க பொதுவாவே அரசியல் களத்தை நீங்க பாத்தீங்கன்னா திமுக, அதிமுகவா இருக்கட்டும், இல்ல பாஜகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அனைத்து கட்சிகளையுமே எடுத்துக்கோங்களேன். இதுல ரெண்டு பிரிவா பெரிய இருக்கு. ஒண்ணு வந்து முந்தைய காலகட்டத்துல ஜெயிச்சு பணம் தின்னு கொட்டை போட்ட தலைவர்கள், அந்தந்த கட்சியில இருக்கிறவங்க.
ம்.
இரண்டாவது வந்து இப்ப சமீபத்தில் அந்த அரசியலில் நுழைந்து அந்த கட்சிக்குள்ள வந்திருக்க இளைஞர் கூட்டம்னு ஒண்ணு இருக்கு. இரண்டு கூட்டம் அங்க இருக்கு.
ம்.
இதுல என்னன்னா, இந்த தலைமுறை நம்ம எல்லாம் சொல்றோம்ல, ஜெனரேஷன் கேப் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஜெனரேஷன் கேப்ல அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது.
ம்.
அதே தான் இன்னைக்கு அரசியல்லையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு அந்த பழைய தலைவர்கள் ஏற்கனவே கட்சியை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர்கள், நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தவங்க, எம்எல்ஏவா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தவர்கள், இவர்கள் எல்லாம் ஒரு கூட்டம். அவங்க எப்பயுமே தொடர்ச்சியாக அவர்கள் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் தான் அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசியலை பற்றி எல்லா நெளிவு சுழிவுகளும் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப புதிய தலைமுறையா வந்தவங்க வேகமா இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது சாதிக்கணும்னு பாக்குறாங்க. கட்சியில வந்து பெருசா அவர்கள் வந்து தங்களை முன்னெடுத்து கொள்கிறார்கள், முன்னேறணும்னு பாக்குறாங்க. ஆனா வந்து என்னன்னா, இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்கு. பழைய தலைவர்கள் வந்து கட்சிக்காக எது வேண்டாலும் செய்வதற்குரிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க.
இப்ப வந்திருக்கவங்க அப்படி கிடையாது.
ம்.
அவங்க எல்லாருமே தங்களுக்கான வளர்ச்சியை மட்டும்தான் பாக்குறாங்க. கட்சியோட வளர்ச்சி, கட்சியோட நன்மைன்றத முதல்ல வைக்காம தங்களுடைய வளர்ச்சி, தங்களுடைய நன்மை அப்படிங்கிறத முன்னெடுத்து வைக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
இப்படி ரெண்டு தலைமுறைக்கு நடுவுல எல்லா கட்சியுமே மாட்டிக்கிட்டு சின்னாபின்னமாயிட்டு இருக்கிறதுன்றது உண்மைதான்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா
ம்.
இப்ப இந்த ஒரு 5 வருடமாக பாத்தீங்கன்னா அவங்க 2 எலெக்ஷன் தோற்றுட்டாங்க. இந்த மாதிரி அவங்க நடந்ததே கிடையாது அவங்களுக்கு, சரிங்களா?
ம்.
அவங்க 2 எலெக்ஷன் தோத்துட்டாங்க.
ம்.
உங்களுக்கு நாடாளுமன்றமா இருக்கட்டும் இல்ல சட்டமன்றமா இருக்கட்டும் ரெண்டுலயுமே தோத்து போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க இந்த அளவுக்கு ஒரு மோசமான தோல்வியை அவர்கள் சந்தித்ததே கிடையாதுன்றதுதான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அது நாடாளுமன்ற தேர்தலாம் மிக மோசமான தோல்வின்னு கூட சொல்லலாம்.
ம்.
இப்ப eps அவர்கள் முதலமைச்சராக இருந்த பிறகு அதற்கப்புறம் வெளியேறினதுக்கு அப்புறம் அவர்கள் தொடர்ச்சியாக தோல்வியை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது போக கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள், அது பிளவுபட்டு நிறைய அணிகளாக மாறி இருக்கு. அதுல ops வெளியில இருக்கிறாங்க, சசிகலா குரூப் வெளியில இருக்கு, அமமுக வெளியில இருக்கு, இப்படி பல பிரிவுகள் வெளியில இருக்கு. யாருமே வந்து அதிமுகவோட சேராம சின்னத்துக்காக ஒரு சண்டை, பதவிக்காக ஒரு சண்டைன்னு ஒரு பெரிய குழப்படி வந்து அந்த கட்சியில இருக்கு. அதுல வந்து நம்ம மறுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். eps அவர்களால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் இருந்த ஒரு ஆளுமை வந்து நம்மளுடைய பழனி eps அவர்களுக்கு இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அவர் வந்து கட்சியை வந்து ஒரு கட்டுப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காருன்றது தெரியுது. அவரு அதை முன்னெடுத்து கொண்டு போய் அவரால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் கட்சிக்குள்ளேயே இருக்கும் மூத்த தலைவர்கள் அவங்க எல்லாம் இருக்காங்க. அவர் செங்கோட்டையனா இருக்கட்டும் இல்ல பிற தலைவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து எவ்வளவு நாளைக்கு அவங்க அரசியல்ல சும்மாவே இருப்பாங்க? வருமானமும் இல்லை, பதவியும் இல்லை, எந்த விதமான அவங்களுக்கு அதிகாரமும் இல்லாமல் அரசியல்வாதிகளால் ரொம்ப நாளா இருக்க முடியாது. அதனால இப்ப என்னன்னா bjp கூட சேர்ந்து இப்ப கூட்டணி அமைச்சாச்சு. இது வரைக்கும் அந்த கூட்டணியை பிஜேபியால தான் நாங்க தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அதிமுக இன்றைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சு ஜெயிக்கணுன்றதுக்கு லெவலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எப்படியாவது ஜெயித்தே ஆக வேண்டும், அதற்கு என்ன வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க பழனிசாமி அவர்கள் பேசியதை கேட்டாலே சொல்லலாம், அமித்ஷா அவர்கள் கூறினால் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அவர் நினைக்கிறது நடக்கும்ன்ற மாதிரி ஒரு பேச கூட பேசியிருக்கிறாரு. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் முன்னாடி எந்த இவர் Annamalai அவர்கள் தலைவராக இருந்த போது வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்தவர்கள் நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்தவுடனே அப்படியே மாறிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றாக இருக்கிற மாதிரியான ஒரு காட்சிகளை நாம் பார்க்க முடியுது. Annamalai அவர்களுக்கு அது விருப்பம் இல்லை என்றாலும் அவரும் கட்சிக்காக தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு அவங்களோட சேர்ந்து, ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, திமுக என்ற ஒரு எதிரியை வீழ்த்தி ஆக வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லாததால் அவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவிலையும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள், சமீபத்தில் சேர்ந்த மக்கள், அவர்கள் கட்சிக்குள் இணைந்தவர்கள்லாம் இப்போ ஒரு சோர்வடைந்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்கணும்னா அது கண்டிப்பா இவர்கள் ஆட்சி அரியணையில் இருந்தால்தான் கொடுக்க முடியும். அதுதான் அதிமுகவிலே இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இதுல OPS அவர்கள் வெளியேறிட்டாங்க, அமமுக வெளியேறிட்டாங்க. இப்ப என்னன்னா அவங்க எல்லாம் ஒண்ணு சேரவே முடியாத அளவுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கு. நீ பெருசா நான் பெருசா, யார் தலைவர் பதவிக்கு வர்றது, யார் கட்சியை வந்து நடத்துவது, இப்படி எல்லா குழப்பங்களும் அது உள்ள இருக்கு. பழனிசாமி அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே தயாரா இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. மாறாக பழனிசாமி அவர்களும் அவர்களிடம் உட்கார்ந்து பேசி சில விஷயங்களை விட்டு கொடுத்து அவர்களை தன் வசம் கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு ஆளுமையை வந்து இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு கட்சியை ஒன்று சேர்க்க வேண்டியது ஒரு தலைமையின் பொறுப்பாகத்தான் பார்க்க முடியும். அவங்களை பேசி ஒண்ணு கொண்டு வர வேண்டிய வேலை பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அது எங்கேயோ வந்து சறுக்கிற மாதிரி இருக்கு. அதனால அவர்கள் வந்து வெளியே போயிருக்காங்க. ஏன் தேமுதிமுகவும் வெளியில போயிருக்கு, உங்களுக்கு விஜயகாந்த் அவர்களின் கட்சியும் வெளியில போயிருக்காங்க. அப்ப கூட்டணி கட்சிகளை தன்னிடம் தன்வசம் அவர் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு எதிர்கட்சி தலைவராகவும், ஏன்னா இந்த கூட்டணிக்கு தலைவராக அவரைத்தான் சொல்லியிருக்கிறாங்க பழனிசாமி அவர்களே, அவர் தான் அதை பண்ணணும். போன தடவை அவர் சில தவறுகளை செய்தார். முஸ்லீம் லீக் அந்த கட்சியை, இது SFI அந்த கட்சியை, SDPI கட்சி உள்ள வச்சிருந்தார். அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவர் நிறைய வச்சிருந்தார். அது அவருக்கு பேக் ஃபயர் தான் ஆச்சு. அது ஒன்றும் அவருக்கு நன்மை பயக்கவில்லை. எந்த ஜெயிக்கிறதுக்கான முயற்சியும் ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. இப்பயாவது அவர் அதை உணர்ந்திருக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மையினர் எல்லாருமே திமுக தான் ஓட்டு போட போறாங்க. நீ பாஜக கூட கூட்டணி வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி, ஏன்னா அவங்க கன்சாலிடேட் பண்ணி ஓட்டு போட்டாதான் திமுக ஜெயிக்கும். அவங்க பிரிச்சு பிரிச்சு எப்படி போடுவாங்க அதிமுக திமுக? அப்ப அந்த ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னும் போது நீங்க எந்த ஓட்டை நீங்க வந்து குறி வச்சு நீங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவங்க அதுலதான் கோட்டை விட்டது. போன தடவை வந்து இந்த 20% ஓட்டு வந்து பாஜக கூட்டணி வாங்கினது அவங்களோட சேர்ந்திருந்தா நிறைய இடங்கள்ல ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அதை கோட்டை விட்டது அதிமுக தான். இன்றைக்கும் வந்து அதிமுகவிற்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த கூட்டணியை வழி நடத்துவதற்கான பொறுப்பு வந்து அதிமுகவுக்கு தான் இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இது வரைக்கும் பெருசா 4 MLA ஜெயிச்சதை தவிர அவங்க வேற எதுவும் பெருசா, அதுவும் வந்து கூட்டணியில இருந்தப்போ ஜெயிச்சதுதான். அவர்கள் தனியாக நின்று எதுவும் ஜெயிக்கல. அவர்கள் எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் வரப்போ இந்த 26லயும் வர்றாங்களான்றது டவுட்டு தான். ஏன்னா இவங்க வந்து கூட்டணியில இருக்கும்போது அதிமுக தான் வந்து நேச்சுரலாவே அதோட தலைவராக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது பாஜக ஒண்ணும் செய்ய முடியாது இதுல. ஆனா எனக்கு என்னவோ அதிமுக பாஜகவை சார்ந்து இருப்பது போல் தான் தோன்றுகிறது. அமித்ஷா என்ன சொல்லுவாரு, அவர் கூட்டணியை கூப்பிட்டு பேசட்டும், அவங்க வந்து ஏதாவது செய்யட்டும், எப்படியாவது நம்மளை ஜெயிக்க வச்சிடட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது நல்லதற்கு அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. பாஜகவால வந்து எவ்வளவு என்ன செய்ய முடியும், அவங்க வந்து மத்தியில வேணா ஆட்சி செய்யலாம், ஆனால் இங்க மாநிலத்துல அவங்க கிடையாது இல்லையா? அந்த ஒரு குழப்பம் அங்கேயும் இருக்கு. பாஜகவிலையும் அந்த குழப்பம் இருக்கிறது. Annamalai அவர்கள் தலைவராக இருந்து மாறியதற்கு பிறகு அங்க Annamalai அவர்களுக்கு ஆதரவாக ஒரு கூட்டமும், பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு கூட்டமும், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக, அப்படி ஒரு பல அணிகள் அங்கு உருவாவதை நாம் பார்க்க முடியுது. அதுல நிறைய பேர் மனஸ்தாபங்களோட இருக்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாவே பார்க்கிறோம். இப்ப இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து, அது பதவி இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க வேலை பார்க்கணும், நாம எல்லாம் ஜெயிக்கணும்ன்றத ஒருங்கிணைத்து ஒன்று கொண்டு போக வேண்டிய கட்டாயம் வந்து பாஜகவுக்கு இருக்கு. அது அவர்கள் யார் செய்வாங்கன்றது எனக்கு தெரியல. தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதுதான் பாஜகவுல பிரச்சனை. இதே நம்ம திமுக அணிக்கு போனீங்கன்னா எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து இவரு மேல துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பிடிவாரண்டு போட்டிருக்கிறாங்க. எல்லார் மேலேயுமே வந்து வழக்குகள் இருக்கிறதுனால ஒரு சோர்வு அவர்களிடம் இருக்கிறது. மூத்த தலைவர்களிடம் ஒரு சோர்வு இருக்கு. பத்தாத குறைக்கு உதயநிதி அவர்கள் அவருடைய கூட்டம், இளைஞர் கூட்டம் பட்டாளம்னு ஒண்ணு அங்க திமுகவை முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது கண்கூடாக தெரிகிறது. இப்ப நடுவுல இன்பநிதி அவர்களையும் இன்பநிதியை வந்து ரெட் ஜெயண்ட்டுக்கு சிஓவாக்கி அடுத்து அரசியலுக்குள் அவரை கொண்டு வருவதற்கான வேலையெல்லாம் நடக்குது. இதை பார்க்கிற அந்த மூத்த தலைவர்கள், கட்சிக்காக உழைத்த தலைவர்களிடம் ஒரு மனக்கசப்பும் ஒரு வெறுப்பும் இருப்பது தெரிகிறது. எப்படி தெரியுதுன்னா, அவங்க யாருமே இப்ப வெளியில வந்து பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்கும் வந்து பதில் சொல்றதுக்கு அவங்க தயாரா இல்லை. அவங்க அவங்க இதை பத்தின ஒரு அந்த ஆதங்கம் என்பது அவங்களுடைய பேச்சில், அவர்கள் நடவடிக்கைகள் நல்லா தெரியுது. அங்கேயும் இரண்டு பிரிவாகத்தான் இருக்கு. உதயநிதி அணி, இந்த பழைய தலைவர்கள் அணின்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து நடுவுல சிக்கிட்டு சில பேர் குழப்பத்துல இருக்கிறாங்க. இது வந்து உண்மை. இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. கட்சியை பார்க்கணும், நாங்கெல்லாம் வழக்குகள்ல வந்து கட்சியில இருக்கிறதுனால நிறைய வழக்குகள்ல சிக்கியிருக்காங்க. இதை பற்றி தலைமை கொஞ்சம் கூட கவலைப்படாம அவர் மகனை வந்து கொண்டு வரதுலயும், அவர் மனைவி புத்தகம் வெளியிடுவதிலையும், இவங்க வெளிநாட்டுல போய் சொகுசா இருக்கிறதுலயும் தான் வந்து அவங்க கவனத்தை செலுத்துறாங்கன்றது ஒரு குறை, ஒரு குமுறல் திமுக தலைவர்களிடம் உண்டு. அது ஒன்று அந்த பக்கம். அது போக கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவர் செல்வ பெருந்தகை ஒரு பக்கம், கார்த்தி சிதம்பரம் ஒரு பக்கம், நாலு பக்கமும் நாலு விதமா பேசிட்டு நாலு தலைவர் நாலஞ்சு கூட்டணியா அணியா எப்பயுமே இருக்கிற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ண போறான், இது பத்தாவது குறைக்கு அவங்களால திமுகவை எதிர்த்து எந்த அரசியலும் செய்ய, திமுக செய்வதை வந்து தோழமை சுட்டுதல் கூட அவங்களால பண்ண முடியல. அவர்கள் ஏன்னா செல்வ பெருந்தகை கிட்டத்தட்ட திமுக காரவே மாறிட்டார். அதனால மத்த காங்கிரஸ் எம்எல்ஏக்களாலும் எம்பிக்களாலும் வாயை திறக்க முடியல. அவங்க அமைதியா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பல பிரச்சனைகள் வந்தாலும் மக்களுக்காக கொஞ்சம் கூட குரல் கொடுக்க காங்கிரஸ் தயாராக இல்லை. திமுகவை எதிர்த்து அவர்கள் குரல் கொடுக்க தயாராக இல்லை. ஒரு தோழமை சுட்டுதல் கூட இல்லாம மிக மோசமாக அடிமைப்பட்டு கிடப்பதில் இன்றைக்கு காங்கிரஸ் முதல் இடத்துல இருக்கு அவங்க கிட்ட. ஆனா அவங்களுக்கும் அந்த மனசு கஷ்டங்கள் இருக்கு அங்க இருக்கிறவங்களுக்கு. நாம திமுக இருந்து என்ன சாதிச்சோம், காமராஜர் திட்டினாங்க, அதையும் அவங்க பார்த்துட்டு பேசாம தான் இருந்தாங்க. அதாவது இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா 20 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுச்சு, 21 ஆண்டுகள் வந்து திமுக, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செஞ்சுச்சு.
திமுக.
ஆனா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் தமிழக இந்த நிலைக்கு நாங்க தான் காரணம்ட்டு இவங்க தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது எத்தனையோ திட்டங்கள் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தது, எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தது, ஜெயலலிதா, இப்படி நிறைய திட்டங்கள், நிறைய விஷயம், நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இவங்களை தவிர, திமுக தவிர. ஆனா அது எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொண்டு வந்து பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து காங்கிரஸால ஒண்ணுமே செய்ய முடியல. அவங்களால வந்து வாயை திறந்து கூட இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கூட அவங்க இல்லை, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. கம்யூனிஸ்டை பத்தி கேட்கவே வேண்டாம், காசை வாங்கிட்டு அவங்க அடிமையா இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை பத்தி நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. பாமக ஏற்கனவே நான் சொல்ற மாதிரி ரெண்டு பட்டு கிடக்கு, அப்பா மகன் வாரிசு அரசியல்ல அது ஒரு பக்கம் ரெண்டு பட்டு கிடக்கு. திருமாவளவன் அவர்கள் அவரை தவிர வேற யாரை பத்தியும் அவர் யோசிக்க கூட இல்லை, அந்த நிலைமையில இருக்கிறாங்க. இதை தவிர மூன்றாவது அணியாக நாம் பார்ப்பது சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியும் விஜயோட கட்சியும் தவெகவும். விஜய தவெகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சினிமா கூட்டம், ஒரு இப்பதான் நாடக கோஷ்டி மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் வசனமா பேசி தள்ளிட்டு இருக்கிறாரு. அவரை தவிர நிறைய நண்டு சிண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அவரை சுத்தி நிக்குது. எல்லாம் ரசிகர்கள் தான். அவர்கள் யாரும் வந்து அரசியலுக்காகவும் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் எனது பெரிய அனுபவம் உள்ள மக்களோ யாரும் கிடையாது, தொண்டர்களோ கிடையாது. எல்லாம் அரசியல் அவரை அது நடிக்கிற சினிமாவில் அவரை பார்த்து அவருக்காக சேர்ந்த ஒரு ரசிகர் கூட்டம். அந்த கூட்டத்தை வச்சு தமிழகத்திலலாம் வந்து ஆள்றதுன்றது கனவுல கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. இன்னும் அது வந்து இன்னும் வந்து என்னதுன்னா அது வளரணும், அந்த கட்சி அது வளர்றதுக்கு இன்னும் பல பல ஆண்டுகள் ஆகும். அதனால அந்த கட்சியை பத்தி அவங்க தேர்தல்லே நின்னா கூட அவங்களுக்கு பூத்தை பத்தி தெரியுமா என்ன, எதை அதுல அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது செய்ய போறது புஸ்ஸி ஆனந்த் என்பவர் தான். ஏன்னா அவர் அரசியல் ஏற்கனவே இருந்திருக்கார், எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்கார் பாண்டிச்சேரி, அவருக்கு தெரியும்.
அனுபவம் உள்ளவர்.
ஆனா பாண்டிச்சேரி வேற, தமிழ்நாடு வேற, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால அவங்க அதை வந்து மேனேஜ் பண்றதே கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், சீமான் அவர்கள் யாரு கூடயும் சேர மாட்டாரு, அவர் தனியா நிப்பாரு, தனியா தோப்பாரு. ஜெயிக்கிறதுக்கான அந்த ஜெயிக்கணும்னு அவர் நினைக்க கூட மாட்டார். நானும் 240 இடத்துல நின்னோம், நாங்க வந்து 3வது இடம் வந்தோம், 2வது இடம் வந்தோம், 4வது இடம் வந்தோம், அத்தோட நிப்பாட்டிக்குவாரு அவர். அது மற்றபடி அவர் கூட்டணியா யார் கூட சேர போறாரு என்னன்றது நமக்கு தெரியல. அந்த அவர் கூட்டணி வைப்பது மாதிரியே தெரியல. அவர் எப்பயுமே தனிக்காட்டு ராஜா தான். அவரு அரசியல் என்பது அவருக்கு வந்து ஒரு பொழுதுபோக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிசினஸ் மாதிரின்னு சொல்லலாம் அவருக்கு. அப்படிதான் வந்து அவர் அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டு தேர்தல் களம். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு சிரிப்பு கூட வருது. இந்த தேர்தல் களத்துல நிற்கிற கட்சியில ஏதாவது ஒரு கட்சி மக்கள் பிரச்சனைகளை முன்னே வைத்து மக்களுக்காக நாம செய்யணும், மக்கள் இப்ப நிறைய பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு தமிழகத்தில். நாம வந்து பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கோம், மறுப்பதற்கு இல்லை.
கல்வியில் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறோம், மறுப்பதற்கில்லை. ஆனால் நிறைய விஷயங்கள்ல நாம் வந்து பின்தங்கி கொண்டிருக்கிறோம், பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுல வந்து ஒண்ணு விவசாயம் மிக மோசமாக இருக்கிறது, உள்கட்டமைப்பு மிக மோசமாக இருக்கிறது, அப்புறம் வந்து இயற்கை வளங்கள் ரொம்ப மோசமாக நம்ம அழிச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு தமிழகத்துல. அப்புறம் பாதுகாப்பு, காவல்துறையினர், அது பெண்களா இருக்கட்டும் குழந்தைகளா இருக்கட்டும், பாதுகாப்பு வந்து குறைந்து கொண்டே போகிறது. நிறைய குற்றங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. அப்புறம் போதை கலாச்சாரம் அது மிக அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு பலமான தலைவர் நமக்கு வேண்டும், ஒரு தன்னலமற்ற கட்சி ஒண்ணு நமக்கு வேணும். தன்னலமற்ற கட்சியும் பலமான தலைவரும் எங்க போய் தேடுறதுன்னே எனக்கும் தெரியல. ஒரு யோசனையாவே இருக்கு. இப்ப திமுக இருக்குன்னா அவர்கள் செய்ய நிறைய அராஜகங்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் சில விஷயங்கள்ல வந்து அவங்க சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றவே இல்லை. பாதி நிறைவேற்றிருக்காங்க, பாதி அறகுறையா இருக்கு. நிறைய வந்து நிறைவேற்றாம விட்ட நிறைய விஷயங்களும் இருக்கு. ஆனா ஒற்றை தலைவரின் கீழ் அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். நீங்க அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஸ்டாலின் என்ற ஒரு ஒற்றை தலைமையின் கீழ் அவர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. அவருக்கு எதிராக ஒருத்தர் கூட வாய் திறந்திருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திமுகல மட்டும்தான் அது நடக்குது. அந்த தலைவருக்கு எதிராக யாரும் ஒரு குரல் கூட எழுப்பவில்லை. அது வாரிசு அரசியல் என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா அவர் நல்லது செய்யறார், கெட்டது செய்யறார், அவர் நமக்கே காமெடியா இருக்கிற சில விஷயங்களை கூட அவங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் முதல்வர் அவர்கள் செய்யற காமெடியான விஷயங்களை அந்த கட்சியினர் எவ்வளவு வந்து பெருமையா பேசிக்கிறாங்க. நாங்க கொத்தடிமையா தான் இருப்போன்றதை அவங்க ஒத்துக்கிறாங்க. நாங்க இன்ப நிதி வரைக்கும் நாங்க அவங்களுக்கு தான் அடிமையா இருப்போம், கோபாலபுரத்தின் அடிமைகள் நாங்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்களின் இது அடிமைத்தனம் சொல்றதா, அந்த அளவுக்கு அவர்கள் கட்சியின் மேல் விசுவாசமாக இருக்கிறார்கள் என்று சொல்வதா என்று எனக்கு தெரியவில்லை. அவங்கள வந்து நீங்க பொறுப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பதவி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் அவங்க அந்த கட்சிக்காக வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதே நீங்க மற்ற கட்சியெல்லாம் நீங்க பாருங்களேன், அப்படி இல்லை. தலைமைக்கு விசுவாசமே இல்லை யாருமே. ஏன்னா தலைவரை பத்தி குறை சொல்றதுலதான் இருக்கிறாங்க, புகார் சொல்றதுலதான். டெல்லிக்கு போய் புகார், தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் டெல்லிக்கு போய் போய் புகார் கொடுக்குறாங்க. இங்க அதிமுக இருக்கிறவங்க இங்கேயே புகார் சொல்லிக்கிட்டு இப்படியே கேஸ் போட்டுக்கிட்டே திரியிறாங்க கோர்ட் கோர்ட்டா போய். காங்கிரஸை பத்தி நான் சொல்றதுக்கே இல்லை, எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. கட்சிக்கு விசுவாசம் இல்லை, தலைமைக்கு விசுவாசம் இல்லை, கட்சியின் நன்மையை பற்றி யாருமே நினைக்கல. அந்த கட்சியை வந்து காப்பாத்தணுமே அப்படிங்கிற அந்த ஒரு வெறி இருக்கும் இல்லையா, அது திமுக கிட்டதான் இருக்கு. மத்த எந்த கட்சியிலும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல உண்மையிலேயே. அப்படி இருக்கும்போது திமுக தான் மறுபடியும் ஜெயிக்கும் என்பதில் எந்த நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இல்லைல்ல. அப்படி ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு தலைமையின் கீழ் விசுவாசமாக கட்சிக்காக உழைப்பவர்கள் இருக்கும்போது திமுக அந்த கட்சி தானே ஜெயிக்கும். இன்றைக்கு அப்படி எந்த கட்சி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக மட்டும்தான் இருக்கு. வாரிசு அரசியல், ஸ்டாலின் இருக்காரு, மகன், பேரன், அவங்க அதை பத்தி கவலையப்படலையே. நாங்க அவங்களுக்கு தான் விசுவாசமா இருப்போம். ஒரு திமுகவை சேர்ந்தவரை வந்து நாம மாத்தி வந்து கொண்டு வரவே முடியாது. பாஜகவில் இருந்தவர்கள் நிறைய பேர் அதிமுகவுக்கு போயிருக்காங்க, திமுகவுக்கு போயிருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்தவங்க அதிமுகவுக்கு போயிருக்காங்க, திமுகவுக்கு போயிருக்காங்க. ஒரு திமுக கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சரோ இல்ல அவங்க கட்சியில இருந்த யாரோ ஒருத்தர் வேற கட்சிக்கு போயிருக்காங்களா, போய் பதவி எடுத்திருக்காங்களான்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா நீங்க சொல்லலாம் எனக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு யாருமே வெளியே போகல. வெளியே போனாலும் மத்த கட்சிக்கு போகவே இல்லை அவங்க. ஆனா மத்த கட்சியில இருக்கவங்க எல்லாம் எல்லா கட்சிக்கும் போயிட்டு இருக்காங்க. அப்ப கட்சி தாவுறதே இல்லாத ஒரு கட்சியா இருக்கு திமுக. அப்படி இருக்கும்போது ஒரே வேகத்தில் அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்களை ஜெயிப்பது எப்படி நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த கட்டமைப்பும் அந்த விசுவாசமும் அந்த அந்த பலமும் அந்த கட்சிக்கான ஒரு அந்த எதிர்பார்க்காமல் அந்த தியாகம் பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவமும் அந்த திமுக தொண்டர்களுக்கு இருக்கு. நம்ம ஊப்பின்றோம், கொத்தடிமைன்றோம், என்னென்னவோ சொல்றோம். ஆனா அவர்களுக்கு அது இருக்கு. கட்சிக்கு என்ன சொன்னாலும் தலைவர் சொல்றதை கண்ணை மூடிட்டு கேட்கிறாங்க, அது கேள்வியே இல்லாமல். அது வந்து பெரிய விஷயங்க. அந்த மாதிரி தொண்டர்கள் கிடைப்பது என்பது திமுகவுக்கான வரம். அது கிடைக்காமல் இருப்பதுதான் மற்ற கட்சிகளுக்கான சாபமாக நான் கருதுகிறேன். இதுல வந்து திமுக பெருசா பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இது நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுதான் திமுகவிற்கு 2026 வெற்றியை கொடுக்க போகிறதோ என்ற அச்சமும் எனக்கு இருக்கிறது. அது நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இதுதான். அங்க அவங்களுக்குள்ள 1000 கசமுசா இருந்தாலும் அவங்க வெளியில வந்து எதுவுமே பேச மாட்டாங்க, வெளியில தெரியாது. ஆனா சாதாரணமா அதிமுக, பாஜக, காங்கிரஸ்ல பாருங்க, வெளியில வந்து பொது வெளியில அவங்க கட்சிக்காரங்களே அவங்க திட்டிட்டு இருப்பாங்க, அவங்க கட்சியை பற்றியே கேவலமா பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் பதவி இல்லாட்டி ஒரு பேச்சு பேசுறாங்க, பதவி இருந்தால் ஒரு பேச்சு பேசுறாங்க, தூக்கி போடுறாங்க, தலைவரை பற்றி தப்பு தப்பா பேசுறாங்க. ஒரு ஒரு ஒழுங்கீனம் இருக்கிறது. பாஜகவை சேர்த்தே சொல்றேன் நான். உங்களுக்கு வந்து அந்த தன்னலமற்ற அந்த சேவைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தன்னலமற்ற அந்த செயல், அது யாருக்கு எந்த கட்சியிலும் யாருக்கிட்டையுமே இல்லை திமுகவை தவிர. இது வந்து நான் மனசு வருத்தப்பட்டே சொல்றேன். அதே சமயம் அவர்களை பாராட்டியும் ஆகத்தான் வேண்டும். அப்படி ஒரு கட்டுக்கோப்பா அந்த கட்சியை வந்து முன்னால் இருந்த தலைவர்கள் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதை வந்து இத்தனை நாள் அவங்க இப்பதான் முதல் தடவையா ஜெயிச்சிருக்காங்க, 10 வருஷம் கழிச்சு. அவங்க 2 ஆட்சிக்கு அப்புறம் இப்பதான் ஜெயிச்சிருக்காங்க. இதை எப்படியாவது அடுத்த தடவை கொண்டு போகணுன்ற வெறி அவர்களின் ஒவ்வொருத்தரின் நாடி நரம்புகள்ல இருக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அவர்கள் பேச்சு, நடவடிக்கை எல்லாமே என்னன்னா அடுத்து அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அதுக்காக அவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள வந்து இந்த மாதிரி சண்டை இல்லாததுனால அது ஈஸியா அவங்களால செய்ய முடியுது. அவங்களுக்குன்னு ஒரு அந்த கவனம் இருக்கிறது, அந்த மற்ற கட்சிகள்ல கவன சிதறல்கள் அதிகமாக இருக்கு. மற்ற விஷயங்கள்ல தான் வந்து அவங்க கவனம் போயிட்டு இருக்கே தவிர களத்தில் இறங்கி அங்க வேலை செய்து அதுல வந்து ஓட்டை வாங்குறதுக்கான வேலையை யாருமே பார்க்கல. அவங்க எல்லாம் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு அதுலதான் அவங்களோட கான்சென்ட்ரேஷன் போதே தவிர இவங்க மட்டும்தான் களத்துல இறங்கி மக்களை சந்தித்து மக்களிடம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இதில் வந்து நான் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் சொல்ல முடியும். இதுல எந்த தயக்கமும் இல்லாம சொல்றேன் நான். அதனால வந்து மனசு கஷ்டமா இருக்கு சில சமயம் பார்க்கும்போது. மற்ற கட்சிகள் வந்து திமுகவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறையவே இருக்கிறது. அதே ஒரு அரசியலாக நம்ம பார்த்தா கண்டிப்பாக அவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. மற்ற கட்சிகள், நாம் என்பதை விட மற்ற கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. ஒரு தலைவரின் கீழ், ஒரு கட்சியின் கீழ் எப்படி விசுவாசமாக வேலை பார்க்க வேண்டும், பதவி இருக்குதோ இல்லையோ எப்படி நீங்க விசுவாசமாக வேலை பார்க்க வேண்டும் என்பதை அவர்கள் வந்து நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து இன்றைக்கு நமக்கு இருக்க தேர்தல் களம். அதனால் அடுத்த 26 என்பது திமுகவிடம்தான் இன்று வரை இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை பிற கட்சிகள் எப்படி நடந்து கொள்ள போகிறது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். மக்களிடம் ஒரு திமுகவின் மேல் வந்து ஒரு அதிருப்தி இருப்பது உண்மை. ஆனால் அவர்களுக்கு வேறு வழி தெரியாது. இவங்க இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓட்டு போறதுக்கு நான் இவங்களுக்கே போட்டு போயிடுவேனே அப்படின்னு தான் யோசிப்பாங்க. கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே போகும் உள்ள வருவோம், வெளியே போகும் உள்ள வரவுமா இருந்தா அந்த கட்சியில வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா திமுக அப்படி இல்லை, அவங்க அங்கேயே தான் இருக்கிறாங்க. யாரு எல்லாருமே எக்காரணம் கொண்டும் அதை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. வெளியில இருக்கிறவங்க தான் உள்ள போறாங்க, அங்க உள்ள இருக்கிறவங்க யாரும் வெளியில வந்த மாதிரி தெரியல. அது அவர்களின் பலம். அந்த பலத்தை வந்து மக்கள் மதிப்பார்கள், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதை பிற கட்சிகள் புரிந்து கொண்டால் ஒழிய திமுகவை ஜெயிப்பது என்பது மிக கடினமான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மேம் ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயம். நாங்க வந்து ஒரே ஒரு சின்ன கேள்விதான் கேட்டோம். மனஸ்தாபம் இருக்கு, யார் விக்கெட் எடுக்கிறாங்க, யார் விக்கெட் போகணும்னு நினைக்கிறீங்கிற மாதிரி. ஆனா வந்து தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, கட்சிகளினுடைய நிலைமை என்ன, என்னப்பா நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுத்த வாக்குறுதியே என்னன்னு கேட்டீங்க, அதையே மாத்தி சொல்றீங்க அப்படின்லாம் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. மக்களுக்காக இங்க யார் என்ன செய்யறாங்க அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கட்சிங்கிறது கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த கட்சியை எப்படி கட்டமைக்கிறாங்களோ அதை பொறுத்துதான். பதவி இருக்கோ இல்லையோ, விசுவாசமாகவும் எத்தனை குறைகள் இருந்தாலும் என்ன செஞ்சாலும் நாங்க செய்யற தவறை கூட கோமாளித்தனங்களை கூட பெருமையாக எடுத்து செல்லும் தொண்டர்கள் இருக்கும் வரை அந்த கட்சிக்கான எதிர்காலம் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரகாசமா இருக்கு. சில இடங்கள்ல சந்திரமுகியா மாறி மக்கள் கிட்ட திமுக இன்றும் நிற்கிறது அப்படிங்கிற உங்க கருத்தை சொல்லியிருக்கீங்க. மற்ற கட்சிகள் இதை கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எனவும், தொடர்ந்து தன் கட்சியில் இருந்து கொண்டு தன் கட்சியை சார்ந்தவர்களையோ இல்ல தலைவரை கேட்காமையோ ஒரு கட்சியிலிருந்து வெளியில போயிட்டு திருப்பி திருப்பி உள்ள வரனாலேயோ கட்சிகளுக்கான பலவீனமாக தான் மக்கள் பார்ப்பார்களே ஒழிய இண்டிவிஜுவல் பர்சனுக்கான பலம் பலவீனம் என்பதை தாண்டி கட்சி பலம் இழக்கிறது அப்படிங்கிற உங்க கருத்தை சொல்லியிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி நிறைய பேசலாம் மேம். நன்றி, வணக்கம். Thank you ma'am.
நன்றிம்மா.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.